அச்சா பாபா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க.
பரியம்மா வேணாம் லைட் இருக்கு, மேல லைட் இருக்கு.
ஆ லைட் இருக்குதா?
தெரியல
ஓ, என்ன லைட் இருக்கு?
உங்களுக்கு? தெரியல இல்லையா?
ஓ, எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியல இல்லையா?
ஓ, எனக்கு தெரியுது.
தம்பிக்கும் தெரியல இல்லையா?
உங்களுக்கும் தெரியுது. நீங்கள் தான் சொன்னீங்க.
இதில் வைக்க இது போறவா
ஆ
போட்டுட்டு போற போற ரோட்டில் பார்த்தா
ஆ ரோட்டில் போடக்கூடாது. ரோட்டில் போட்டால் போலீஸ் அங்கிள் வந்து பேசுவார்.
அதில் வந்து
பைக்கில் வந்து பேசுவார்.
அங்கே வைக்க படுத்தவங்களை வைக்கு
போலீஸ் அங்கிளோட பைக் போலீஸ் அங்கிள் தான் இருக்குது.
அவர் வைக்க முறுக்கி கொண்டு வந்து முறுக்கி கொண்டு வந்து
ஆ முறுக்கி கொண்டு வந்து இப்போ கேட்பார், யார் போட்டது ரோட்டில், யார் குப்பை போட்டது, ஆ குப்பை போடலாமா ரோட்டில் அப்படி கேட்பார்.
படுத்தவங்க சீட்டை முறுக்கி கொண்டு
ஸ்பீடாக முறுக்கி கொண்டு வருவார்.
அப்படி முறுக்கி கொண்டு வாங்க.
ம் அப்படித்தான். இந்தா
அப்படி எப்படி முறுக்கி கொண்டு வருவேன்.
அப்படிதான். இந்தா இப்போ போ ஒரு மாமா போனாரல்ல, அப்படித்தான் ஸ்பீடாக முறுக்கி கொண்டு வருவார். வந்து என்ன கேட்பார்? போலீஸ் அங்கிள் வந்து என்ன கேட்பார்? ஆ
ஏய், யாரு யாரும் ரோட்டில் குப்பை பார்த்தது, யாரு ரோட்டில் குப்பை பார்த்ததுன்னு கேட்பேன்.
ஆ ஆ அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ரோட்டில் குப்பை
போடக்கூடாது.
போடக்கூடாது.
போட்டான்னு செய்வாங்க,
போட்டால் என்ன செய்வாங்க? போலீஸ் அங்கிள் என்ன செய்வார்?
பாடிப்பேன்.
பேசுவார்.
யாரை பேசுவேன்?
குப்பை யார் போடுறாங்களோ அவங்கள பேசுவார். குப்பை ரோட்டில் போடக்கூடாது. அப்போ குப்பையை எங்கே போடணும்?
ரோட்டு முன்னுக்குள்ள.
ஆ ரோட்டில் போடாதீங்க குப்பை. அப்போ தான் ரோட் வடிவாக இருக்கும். குப்பை போட்டால் அதிகண்டமாக இருக்கும், மணக்கும், அதிகண்டமாக இருக்கும்.
அப்படி அரியானமா இருக்கும்.
அப்படித்தான்
அரியானமா இருந்து காட்டுங்க.
அடிகண்டமாக இருந்து காட்டாட்டா?
ம்
எனக்கு இருந்து காட்ட தெரியாது.
காட்டு காட்டுனா ஆனா காணோம். வித்து காட்டு மாலை தலை தம்பி என்ன பாட்டு பாடுற?
தெரியலையே. வாங்க வீட்டை போவோம் வாங்க.
தூரத்துல விட்ட போகுமா? நான் டைனை முடிக்க கொண்டு
வீடு தூரத்துல எல்லாம் இல்லை, பக்கத்துலான் இருக்குது. வாங்க போ. அப்படியெல்லாம் செய்தால் விழுந்துருவீங்க தடுக்கப்பட்டு. கேட் பூட்டே இல்லை, கேட் பூட்டே இல்லை.
பாடுவேன்.
இப்படியா?
அம்மி எதாவது பூத்துட அம்மி எதாவது பூத்துட
ஆ, எதால போட்டு எதால பூட்டுறாரு நீங்க சொல்லுங்க.
வைக்கி முறுக்காத
முதுகா ஏன் கையால பூட்ட மாட்டீங்களா? ஆ, கவனம், டொம்மண்டு போய் அடிக்கும், டொம்மண்டு போய் அடிக்கும் அதுல.
பூச்சி கவனம்.
ஆ, ஓகே பாய்.
Okay okay bye.
அவ்வா.